இப்போ இந்த கதையில வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஏதோ ஒரு உள் அர்த்தத்தை விளக்குற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒன்ன உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இந்திரனுக்கு இந்திரியங்களை, தேவர்களுக்கு நல்ல பண்புகளை, அசுரர்களுக்கு கெட்ட பண்புகள். இந்திரனின் யானை புலன்கள், விஷ்ணு பகவான் ஆத்மா, பாற்கடல் மனது, பர்வத மழை மற்றும் வாசுகி பாம்பு இதெல்லாம் மனசை அலச உதவும் சாதனங்கள். ஆமை புலன்களை அடக்கும் யுக்தி, ஆழகால விஷம் காமம், இச்சை, பற்று இது மாதிரி. சிவபெருமான் குரு, மகாலட்சுமி ஐஸ்வர்யம், மோகினி புலனின்ப விஷயம், அமிர்தம் முக்தி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவகத்தை சொல்லியிருக்காங்க. மனதை கடைதல் அப்படிங்கிறது நம் புலன்களை அடக்காம மனதை ஆராய்வது அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆமை எப்படி தன்னோட உடலை ஓட்டுக்குள்ள மறைச்சுக்கிறதோ அதே மாதிரி நம்மோட ஐந்து புலன்களையும் அடக்க வேணும். அப்படி அடக்கப்படும் போதுதான் மனச ஒழுங்கா ஆராய முடியும். அதாவது கட்டுப்பாடு என்னும் ஆமை மனதுல உருவாகும் போதுதான் கடைதல் என்ற நிகழ்ச்சி வெற்றி பெறும். நம்ம மனசுல நல்லது கெட்டது இப்படி எல்லா எண்ணங்களும் ஒளிந்து கொண்டு அது கடையப்படும் போது ஒவ்வொன்னா வெளியில வரும். நம்ம மனசுல இருக்கிற காமம், இச்சைகள் இது மாதிரி ஒவ்வொன்னா வெளியில வரும். ஆனா நம்மோட நல்ல பண்புகள் எல்லாம் இந்த விஷமான காமம், இச்சை, மாயை, பற்று இதனால சிக்கி துன்புறுது. இதுக்கு குரு என்ற சிவபெருமான் கண்டிப்பா தேவை. அவர் நம் காமம், இச்சை, பற்று இதையெல்லாம் அடக்கி இந்த ஆழகால விஷத்துல இருந்து நம்மை காத்தருள்வார். இப்படி நற்குணங்களும் கெட்ட குணங்களும் மாறி மாறி வெளியில வருது. இறுதியில அமிர்தம் என்ற முக்தி நிலை வருது. ஆசைகளால அகப்படாம இருக்கிற இந்த மனம், உடல், புத்தி, பிராணன் போன்ற நிலையில்லாத பொருட்களை அடக்கி அதை ஆள தெரிந்த ஒரு நிலை வருது. நம்ம ஆத்மா அதன் அடிமகளாக இருக்கிற இந்த உடல், மனம், புத்தி, பிராணன் இவற்றை எல்லாம் அடக்கி ஆள்வது என்பது எப்பேற்பட்ட உன்னத நிலை. இந்த நிலையத்தான் அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைய அமிர்தத்தோட உருவகப்படுத்தி சொல்றாங்க. இதுதான் பாற்கடலை கடையிறதன்.